ஒரு பூசணிக்காய் பூசணிக்காய் சாப்பிட்டு ஸ்டார் ஆகும்போது நான் இந்த புளிச்சிக்காய் சாப்பிட்டு ஸ்டார் ஆகக்கூடாதா? குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்? சரி, இப்படி தான் காம்பவுண்டில் ஏறணும், சரியா? இந்த பார்த்தீங்கன்னா நாலு எண்ணம் அப்படியே பழுத்துருக்கு பாருங்க. எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது இன்னும் பழுக்கும், பழுக்கிறதா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீடியோ கேர்ஃபுல்லாக எடுக்கணும், பார்த்து எடுக்கணும். நான் சேர்த்து தாத்து போடணுமா? ஐயோ, இதை பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு. அதாவது marthandam சரௌண்டிங்கில் உள்ளவங்க அப்படின்னாச்சுன்னா வாங்க. அதில் ஒரு ஃபைவ் கிலோமீட்டரில் தான் என்னுடைய வீடு இருக்குது. வாங்க, வேணுமுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து தரேன். marthandam அப்புறம் திருவட்டார், குலசேகரம் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களும் நான் கொண்டு வந்துடலாம். நிறைய பேர் ஸ்டார் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ஒரு பக்கம், லிட்டில் ஸ்டார் ஒரு பக்கம், அப்புறம் அல்டிமேட் ஸ்டார் ஒரு பக்கம். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. சமீபத்தில் ஒருத்தர் வந்திருக்கிறாரு பூசணிக்காய் ஸ்டார். நான் இப்போ புளிச்சிக்காய் ஸ்டார் ஆக போகிறேன். ஒரு பூசணிக்காய் பூசணிக்காய் சாப்பிட்டு ஸ்டார் ஆகும்போது நான் இந்த புளிச்சிக்காய் சாப்பிட்டு ஸ்டார் ஆகக்கூடாதா? அங்கே ஒரு பூசணிக்காய் ஸ்டார் தோன்றியிருக்கிறார். விரைவில் ஒரு புளிச்சிக்காய் ஸ்டார் தோன்றுவார். மகிழ்ச்சி.